அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, ஆடி அமாவாசை நாலு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. எனது அருமையான சகோதரிகளுக்கு ஒரு சில ஆலோசனைகள். மறந்தும் கூட நான் சொல்லும் இந்த விஷயங்களை ஆடி அமாவாசை அன்னைக்கு, அதாவது ஆகஸ்ட் நாலாம் தேதி செய்து விடாதீர்கள். ஒரு அன்பு வேண்டுகோள், ஒரு குருவாக, ஒரு சகோதரனாக, ஒரு தகப்பனாக இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கும் சொந்தங்களுக்கும் பந்தங்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஆடி அமாவாசை என்பது மிக மிக முக்கியமான ஒரு அமாவாசை. இந்த அமாவாசை நாளில் நாம் மிகப்பெரியதாக நம்ம முன்னோர்களுக்கு படையல் போட்டு வணங்குறோம், அல்லது திலஹோமம் பண்ணுறோம், அல்லது தர்ப்பண சாந்தி பண்ணுறோம், ஆத்மசாந்தி பண்ணுறோம். அது வந்து ஒவ்வொருத்தருடைய சூழலுக்கு தகுந்த மாதிரி முடிவெடுப்பீங்க. அப்படி எதுவுமே செய்ய முடியலைன்னா கூட நான் சொல்லும் இந்த தவறுகளை செய்யாமல் இருந்தால் கூட முன்னோர் சாபத்துக்கு ஆளாகாமல் உங்கள் குடும்பம் தப்பிக்கும். இது ஒவ்வொரு வருடமும் நான் வழிகாட்டிகிட்டு இருக்கேன் எனது சகோதரிகளுக்காக. ஆடியோக்கு போகிறதுக்கு முன்னால் ஒரு தகவல். ஆடி அமாவாசை நம்முடன் வாழ்ந்து இறந்த முன்னோர்களுக்கு ஆத்மசாந்தி செய்வது மிக மிக அவசியமானது. நேரடியாக ராமேஸ்வரம் போய் ஆத்மசாந்தி செய்ய முடியாதவர்களுக்காகவும், அதர்வண வேத முறைப்படி ஆத்மசாந்தி செய்யணும் அப்படிங்கிறவங்களுக்காகவும் இந்த வருடம் நமது அறக்கட்டளை சார்பாகவே அதர்வண வேத ஆத்மசாந்தி பூஜை, தர்ப்பண சாந்தி பூஜை, திலஹோம சாந்தி பூஜை நடைபெற உள்ளது. பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. மூன்றாம் தேதி மாலை ஐந்து மணிக்குள் பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். ஆடி அமாவாசை நமது அன்னசேவா குழுவின் சார்பாக மிக பிரம்மாண்டமான அன்னதானம் நடைபெற உள்ளது. ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட ஆதரவற்ற முதியோர்கள் மற்றும் பிள்ளைகளுக்கு உணவு தானம் செய்வதற்குண்டான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. உங்கள் குடும்பம் சார்பாக இதில் பங்களிப்பு தந்தீர்கள் என்று சொன்னால் முன்னோர்களின் அருள் பெற்று ஆனந்தமாய் வாழ்வீர்கள். மனமிருந்தால் பங்களிப்பு தாருங்கள். ஆடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஆடி அமாவாசை எப்போ ஆரம்பித்து எப்போ முடியுது அப்படின்னு சொல்லிடுறேன். மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து மணிக்கு அமாவாசை ஆரம்பித்து நாலு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து நாற்பது வரை அமாவாசை திதி இருக்கின்றது. எனவே சகோதரிகளே, மூன்றாம் தேதி மாலை உங்கள் வீட்டு வாசலில் கோலமிட வேண்டாம். நான்காம் தேதி காலை பொழுதும் கோலமிட வேண்டாம். நான்காம் தேதி மாலை பொழுதும் கோலமிட வேண்டாம். ஆடி அமாவாசை வீட்டு வாசலில் கோலமிடுவதை தவிர்ப்பது நல்லது. நான்காம் தேதி அசைவ உணவு வீட்டில் சமைக்கிறத அன்பு கூர்ந்து தவிர்த்துருங்க. நான்காம் தேதி அசைவ உணவு சமைக்கக்கூடாது. மூன்றாம் தேதி இரவு, நான்காம் தேதி இந்த இரண்டு நாட்களில் தாம்பத்தியத்தை தவிர்ப்பது குடும்பத்திற்கு நல்லது.
தீட்டு வீடுகளுக்கு சென்று துக்கம் விசாரித்தல் கூடாது. அதே மாதிரி நான்காம் தேதி நீங்கள் வீட்டில் காலையில் என்ன உணவு வீட்டில் இருக்கவங்களுக்கு சமைக்கிறீங்களோ அதில் சிறிதளவு எடுத்து காகத்துக்கு வச்சுட்டு சாப்பிட சொல்லுங்கள் மற்றவங்களை. காகத்துக்கு உணவு வைக்காமல் வீட்டில் இருக்கும் யாரும் எதையும் சாப்பிட வேண்டாம். நான்காம் தேதி எக்காரத்தை கொண்டும் தங்க நகை அடமானம் வைக்க வேண்டாம். நான்காம் தேதி யாரிடமும் எந்த பொருளையும் இரவலா வாங்காதீங்க, கடனாக வாங்காதீங்க. நான்காம் தேதி நகம் வெட்டுதல் செய்ய வேண்டாம். தலைவிரி கோலமாக பெண்கள் இருக்க வேண்டாம். வெறும் நெற்றியோடு பெண்கள் இருக்க வேண்டாம். யாரிடமும் கோபப்பட்டு சாபம் இடுதல் போன்ற காரியத்தை ஆடி அமாவாசை அன்று அன்பு கூர்ந்து செய்ய வேண்டாம். உங்கள் குடும்பத்தில் உங்கள் மாமனார் மாமியார் இறந்துருந்தாங்க அப்படின்னா, உங்கள் அப்பா அம்மா இறைவனடி சேர்ந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு முறைப்படி படையலிட்டு வணங்குங்க. இந்த ஆடி அமாவாசை வீட்டிலிருந்தே எப்படி தர்ப்பணம் தரணும், படையல் போட உகந்த நேரம் எல்லாமே நம்ம சேனலை ஏற்கனவே கொடுத்துட்டேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோ கீழே கொடுத்துருக்கேன். அந்த முறைப்படி செய்ய முடியும்னா செய்யுங்க. இல்லையா குறைந்தபட்சம் ஏதாவது ஒரு உணவுனாச்சும் அவங்களுக்காக எடு தனியாக எடுத்து படைத்து ஒரு உணவு, ஏதாவது ஒரு உணவு, குறைந்தபட்சம் ஒரு டம்ளர் பால்னாச்சும் அவங்கள நினச்சி எடுத்து வைத்து காகத்துக்கு வச்சுட்டு அதன் பிறகு நீங்கள் உணவு அருந்துங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆண்கள் குடும்பத்துக்காக உழைக்கிறாங்க, பல்வேறு விஷயங்களை சந்திக்கிறாங்க, வெளியே போய் பல விஷயங்களை சந்திக்கிறாங்க, பல நினைவுகள் இருக்கும். ஒரு சில நேரத்தில் வெறுப்புகள் இருக்கலாம், ஒரு சில நேரத்தில் வேலை பளுவின் காரணமாக மறந்துருக்கலாம், ஏதாவது ஒரு விஷயம் கவனக்குறைவாக கூட இருக்கலாம். ஆனால் பெண்கள் அப்படிங்கிறவங்க அந்த குடும்பத்தை நல்லபடியாக முன்னேற்றி கொண்டு வரணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த தவறுகளை கண்டிப்பாக செய்யாதீங்க. உங்கள் வீட்டு ஆண்கள்கிட்ட சொல்லுங்கள், ஆடி அமாவாசை அன்னைக்கு வெளியே போய் எதுவும் சாப்பிடாத அசைவத்தை அப்படின்னு சொல்லி கொடுங்க. முடி வெட்டுறதை செய்யாதப்பா, நகை வெட்டாதப்பா, இதெல்லாம் நீங்கள் எடுத்து சொல்லுங்கள். சலிச்சுப்பாங்க, திட்டுவாங்க, பரவாயில்ல, திட்டுறது என்ன புதுசாக? ஏதாவது ஒரு விஷயம் நம்ம சொல்லும் போது அது அப்படி இல்லை அது இப்படி இல்லைன்னு ஏதாவது எதிர்வாக்குவாதம் நடப்பது இயல்புதான். இருந்தாலும் அதை தாண்டி நமது குடும்பத்தை எந்த விதமான முன்னோர் சாபமும் பிடித்து விடக்கூடாது என்பதற்காக சகோதரிகள் இந்த ஆலோசனைகளை தெளிவாக புரிந்து கொண்டு உங்கள் வீட்டில் இருப்பவர்களுக்கும் எடுத்துச் சொல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த ஆலோசனையை உங்களுக்கு வழங்குவதற்கான ஆடியோ பதிவு இது. இந்த மாதிரி தொடர்ந்து உங்களுக்கு பல வருடங்களை வழிகாட்டிட்டு இருக்கேன். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடியேன்னு சொல்கிறது ஒரே கருத்து தான், முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் பண்ணுங்க. முடிஞ்சால் நம்ம அன்னசேவா குழுவில் வாங்க, இணைய சேர்ந்து அன்னதானம் செய்வோம். இந்த அன்னசேவா குழுவில் இணைய விருப்பப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க, அதனுடைய விளக்கத்தை தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.